விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஏழாயிரம் பண்ணையில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் வணிகர் தின மாநில மாநாடு விளக்கக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் விக்ரமராஜா பங்கேற்றார்.
இன்று போதை கலாச்சாரம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே கஞ்சா பழக்கம், போதை கலாச்சாரம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் ஏப்ரல் 13ஆம் தேதி தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு இளைஞரணி சார்பாக 5000 பேர் பங்கேற்கக்கூடிய மாபெரும் மாரத்தான் போட்டி தொடங்க இருக்கிறோம். அதில் வாசகமே மது ஒழிப்போம், போதை ஒழிப்போம், போதையில்லா தமிழகம் பார்ப்போம் என்ற வாசகம்தான் தலைப்பாக எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகி வேலைக்கு ஆள் கிடைப்பது அரிதாக இருக்கிறது. ஏதோ அரசு வேலைக்காக பதிவு செய்திருக்கிறோம் என்று சொல்லுகின்றார்களே, தனியார் இடத்திலே வேலைக்கு ஆட்கள் தேவை என்ற போர்டு எல்லா இடங்களிலும் இருக்கிறது. வேலைக்கு ஆள் இல்லாமல் நாங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறோம். வட மாநிலத்தவர்கள் இல்லை என்று சொன்னால் இங்கு தொழில் நடத்த முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே நம்ம மாநிலத்தை சேர்ந்த தோழர்கள் தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு வேலைக்கு வாருங்கள். வேலை தருவதற்கு தகுதிக்கு ஏற்ப சம்பளம் தருவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இல்லை, குட்கா ஒழிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் போராடுகிறார். அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு செய்கிறோம், தப்பில்லை. ஆனால் அகில இந்திய அளவிலே வெளி மாநிலத்தவர் அதிகம் வரக்கூடிய மாநிலம் தமிழகமாக இருக்கிறது. வரும்போதே பாக்கெட்டில் பொட்டலத்தை வச்சுக்கிட்டு தான் வராங்க. ஆகவே ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் நாடு தழுவிய சட்டமாக அதை அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.